ஹலோ ஹாய் செலக்டீஸ், welcome back to our channel. Today என்ன வீடியோனா குட்டியாக ஒரு பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ்க்கு அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் நிறையா விட்டுக்கலாம். நல்ல எண்ணெய், அப்போ தான் பெப்பர் சிக்கனுக்கு நல்லாயிருக்கும். நிறையா எண்ணெய் விட்டுட்டு அதில் நம்ம பிரியாணிக்கு போடுற ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ரொம்ப போடக்கூடாது, கம்மியாக தான் போடணும். பிரியாணி இலை ஒரு சின்ன இலை இருந்தால் போதும். பிரியாணி இலை, அப்புறம் வந்து பட்டை கிராம்பு, அது மட்டும் பட்டை மட்டும் தான் போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் கிராம்பு இல்லை. ஸோ நீங்கள் உங்கள் கிட்டே இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் லைட்டாக. ரொம்ப ஃபுல் ஃபுல்லாக ஃபுல்லாக வச்சிடக்கூடாது, நம்ம சிம்மில் வச்சு பண்ணணும். பாருங்கள், நான் ஃபுல்லாக வச்சுட்டேன், எவ்வளோ புகையாக வருதுன்ட்டு. அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு அரைச்சி போடலை, இது வந்து தனியாக தான் போட்டிருக்கோம். அரைச்சி போட்டால் பெப்பர் போடுறதுனால ரொம்ப காரமாக இருக்கும். அரைச்சி வேணாம், தனித்தனியாக கொஞ்சோண்டு உங்கள் நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜி தான் எடுத்திருப்பேன், அதனால் லைட்டாக போட்டிருக்கேன். சாரி. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம், சாரி பெரிய வெங்காயத்தை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இதுவே பெருசு தான், இன்னும் உங்களால் முடிஞ்சால் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு ரெண்டு எடுத்தால் போதும். ஹாஃப் கேஜிக்கு ஒரு ரெண்டு எடுத்திருக்கேன் நான். ரொம்பவும் பெருசு இல்லை, ரொம்பவும் சிறுசு இல்லை, மீடியமான சைஸில் ஒரு ரெண்டு எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டால் தான் நம்ம வந்து இதில் எந்த இதுவுமே பொடி ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இது ரொம்பவுமே கோல்டன், லைட் கோல்டனில் வரக்கூடாது, ரொம்ப கோல்டன் கலரில் வரணும். அப்புறம் வந்து இதோட கோல்டன் கலரில் எனக்கு வந்துட்டு நல்லா கேமராக்கு நான் தெரியல, நான் வீடியோ எடுக்கல அதை. இதோட வந்து நான் என்னென்ன பொடி போட்டிருக்கேன் அப்படின்னா, ரெண்டு ஸ்பூன் வந்து பெப்பர், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, சாரி மல்லி இல்லை சோம்பு. இந்த மூணை போட்டு மிக்சியில் வந்து சைடில் வெங்காயம் வதக்கி விட்டுட்டு நம்ம சைடில் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். நீங்கள் உங்கள் வீட்டில் கல் இருந்தால் அதுலேயும் தட்டி வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் கல்லெல்லாம் இல்லை. ஸோ நாங்கள் நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதை போட்டுட்டு அப்புறம் சிக்கனும் போட்டாச்சு. சிக்கன் போட்டு நல்லா அந்த நம்ம வெங்காயம் பொடி போட்டு வச்சுருக்கோம்ல, அது நல்லா இந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது வதக்கி விடணும் நம்ம கையை வச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம மூடி போட்டு மூடி விடணும். நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், அந்த பொடியெலாம் சிக்கனில் நான் எல்லா சிக்கன்லேயுமே நல்லா படுற மாதிரி நல்லா வதக்கி விடணும். இங்கே பாருங்கள், வதக்கி விட்டு அந்த சிக்கன்லேயும் தண்ணி வந்துச்சா, உங்களுக்கு தண்ணி வேணும், நம்மளுக்கு சிக்கனில் இருக்க தண்ணி பத்தாது, அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் சிக்கன்லேயும் தண்ணி எக்ஸ்ட்ரா லைட்டாக ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஊற்றலை, எனக்கு இந்த தண்ணியே போதும். ஸோ அகெயின் நான் சிக்கன் கொஞ்சம் வேகாமல் இருந்தது. ஸோ அகெயின் நான் ஃபுல்லாக கிளறி விட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்பவுமே சிம்பிள் தான். நானே இது ஃபஸ்ட்டோ இல்லை ஆமாம் செகண்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தது. காரம் தான் நான் அதிகமாக போட்டேன், நீங்கள் வேணால் கம்மியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இது கொஞ்சம் நேரம் ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளேமில் இருந்து கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு பாருங்கள். சிக்கன் இப்போ வந்து வெந்துருச்சு ஓரளவுக்கு, நல்லாவே வெந்துருச்சு. ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே வெந்துருச்சு.
எனக்கு கொஞ்சம் இது கிண்டுறதுக்கு வசதியாக இல்லை, அதான் பிடிச்சிட்டு கிண்டிகிட்ருக்கேன். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்குறேன், வெந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈஸியாக தான் இருந்தது. இதில் ஆட் பண்ணுற நம்ம என்னென்ன போட்டிருக்கோம், வெங்காயம், வே பூண்டு, இஞ்சி, அப்புறம் அந்த மூணு இதை சேர்த்து அரைச்சி பொடி போட்டிருக்கோம், அவ்வளோதான். பெப்பர் நீங்கள் தனியாக பொடி போடுறதோட இப்படி அரைச்சி போடுங்க, நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சிக்கன் ஃபுல்லாகவே வெந்துருச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஸ்மெல்லுக்காக கருவேப்பிலையும் போடணும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, ஸோ கொத்தமல்லி இலை மட்டும் போட்டிருக்கேன். கொத்தமல்லி இலை போட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேண்டாம், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஆஃப் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். Okay, bye. Next.